ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக. பழங்காலத்தில் தென்னிந்தியாவின் மருங்கில் இருக்கும் வீரநகரம் எனும் ஒரு சிறிய ராஜ்யத்தில் வீரசேனன் என்ற நியாய அரசன் ஆட்சி செய்தார். அவர் முனீஸ்வர பக்தன். அவரது அரண்மனையிலும் வீதிகளிலும் முனீஸ்வரனுக்காகவே விழாக்கள், பூஜைகள் மற்றும் வாழ்த்துக்கள் ஒலித்து கொண்டே இருந்தன. அரசனது அரண்மனையில் தினமும் விடியற்காலையில் முதலில் அவர் முனீஸ்வரனை வணங்குவதே வழக்கம். ஓம் முனீஸ்வர பாகுதேவா, என்னை வழிநடத்து என கூறி நாடு முழுவதும் மக்களுக்கு நன்மை செய்ய எண்ணினார். அதன்படி அவர் தனது நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி செய்து வந்தார் முனீஸ்வர கடவுளின் வழிகாட்டுதல்படி. ஆனால் அந்த நாட்டின் மீது விழுந்தது ஒரு கருணை இல்லாத அசுரனான கோராட்சன் என்பவனது பார்வை. அவன் தனது படையுடன் காடுகளைக் கடந்து கிராமங்களை எரித்து படுகொலை செய்தான். மக்கள் பயந்து ஒளிந்தனர். யாரும் எதிர்த்து கொள்ள இயலாத ஒரு சக்திவந்த அசுரனாக இருந்தான் அவன். அவன் தன்னுடைய சக்தியை தந்திரிகம், சூனியம், புனை வேதமந்திரங்களால் வளர்த்தவன். அவன் நோக்கம் எல்லா முனீஸ்வர ஆலயங்களையும் அழித்து மக்களுடைய கடவுள் நம்பிக்கையை முறியடிப்பது. கோராட்சன் தனது இருசக்தி படையுடன் வீரநகரத்தை நோக்கி பயணம் செய்தான். அவன் வழியிலுள்ள கிராமங்களை எரித்தான். மக்கள் திசை தெரியாமல் ஓடுகிறார்கள். முனீஸ்வர சிலைகள் உடைக்கப்படுகின்றன. உடனே மக்கள் அனைவரும் மன்னர் வீரசேனரிடம் சென்று முறையிட்டனர். அப்போது அரசன் வீரசேனன் தனது அமைச்சர்களுடன் ஆலோசித்தார். அப்போது அமைச்சர் தர்மநாயகர் என்பவர், இது சாதாரண சக்தி அல்ல மன்னா, இது பாவ சக்தி, தீய சக்தி என்றார். உடனே வீரசேனர் முனீஸ்வர ஆலயத்தில் தனியாக சென்று முழு இரவில் பதுங்கி பூஜை செய்கிறார். அவர் கண்ணீருடன் கையை விரித்து வணங்குகிறார். முனீஸ்வரா, உன்னாலேயே நான் இருக்கிறேன். என் மக்களுக்காக என் உயிரை அர்ப்பணிக்க தயார் என்று முனீஸ்வரனிடம் முழு அன்போடு வேண்டினார். முனீஸ்வரா, என் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நான் என் உயிரையே தர தயாராக இருக்கிறேன். எனக்கு உன் அருள் தேவை என்று. இவ்வாறு வீரசேனர் வேண்டி நின்கையில் அந்த பூஜையில் மூச்சு நிற்கும் மௌனத்திற்குள் ஒரு சக்தி எழுந்தது. முன்னிலையில் இருக்கும் முனீஸ்வர சிலைக்குள் ஒரு பளிச்சென்ற ஒளி வெளிச்சமிட்டது. முனீஸ்வரனது தெய்வீக குரல் முனைவில் ஒலித்தது. வீரசேனா, நானே உனக்குள் ஒளிந்திருக்கிறேன். உன் அருமையுடன் அல்ல, உன் அன்போடும் நேர்மையாலும் வெற்றி பெறு என்று. அந்த நிமிடத்தில் வீரசேனன் கண்களில் தீ மூண்டது. அவர் உடலை ஒரு தெய்வீக சக்தி ஆட்சி செய்தது போல இருந்தது. முனீஸ்வரரின் வரப்பிரசாதமாக அவருக்கு திகம்பர வாளும் அஞ்சலி பட்டையும் தீக்கொளும் கவசமும் தோன்றின.
அவரது படைகள் முன்னெழுந்து போருக்கு புறப்பட்டன. வீரசேனன் தனது சிப்பாய்களுடன் விரைந்து செல்கிறார். அவர் தனது ஒளி வீசும் முனீஸ்வர சக்தியுடன் தன்னுடைய வாளினை கொண்டு அசுரப்படைகளை எதிர்கொண்டு தாக்கினார். அசுரனின் படைகள் பனிக்காட்டில் தவிக்கும் மரங்களாக விழுகின்றன. கோராட்சனின் அசுர படைகள் நெருங்கும் அந்த வேளையில் வெள்ளை ஒளி வீசும் முனீஸ்வர வாளுடன் வீரசேனன் ஒவ்வொரு அசுரனையும் விழுங்கும் பார்வையுடன் அழித்தார். கோராட்சன் இறுதியாக நேரில் வந்தான். அவனுடைய இருண்ட சக்தி, தீய சூனியம் அனைத்தும் செயலிழந்தன. காரணம் முனீஸ்வரரின் சக்தி. வீரசேனன் கூறினார், இது என் வாளின் சக்தி அல்ல, இது என் விசுவாசத்தின், என் தெய்வத்தின் அருளின் வெற்றி என்று. இறுதியாக கோராட்சன் வீழ்ந்தான். மக்கள் மகிழ்ந்தனர். நாட்டு முழுவதும் முனீஸ்வரனே காப்பான் என்ற முழக்கம் ஒலித்தது. தெய்வத்தின் மீது அன்பும் தன்னம்பிக்கையுடன் செயல்படும் செயலும் இருந்தால் எந்த தீய சக்தியையும் அழிக்கலாம். ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக.